Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் 8. தீக்ஷா கோபத்தில் தமயாவை அறைய தீக்ஷு என்று ஒரே நேரத்தில் நிமலன் மற்றும் நிகிலன் இருவரும் குரல் கொடுத்திருந்தனர். அதே நேரம் சட்டென தீக்ஷாவை திரும்ப அறைய தமயா கையை ஓங்கி இருக்க அவளின் கையை வந்து பிடித்து நிறுத்தி இருந்தான் நிமலன். அதில் அவனை கோபமாக திரும்பி முறைத்தவள் தன் கையை விடுவித்துக் கொள்ள முயல நிமலனின் பிடி மேலும் இறுகியது. லீவ் மீ என்று ஆத்திரத்தோடு சொல்ல முயன்றும் அழுகை வெடித்து கொண்டு வர திணறலோடே பேசினாள் தமயா. அதே நேரம் ஏன்னா இப்படி செஞ்சீங்க என்ற தீக்ஷாவின் குரலில் திரும்பி அவளை முறைத்து நீ ஏன் இப்படி செஞ்ச என்றான் நிமலன். அதில் முகம் மாறினாலும் விழிகள் கலங்க அவனை பார்த்தவள், இவங்க அப்பா நமக்கு செஞ்சதுக்கு இது ஒன்னும் பெருசு இல்ல என்றாள் வீம்பாக தீக்ஷா. அவங்க அப்பா செஞ்சதுக்கு இவளுக்கு தண்டனையா என்றான் ஒரு மாதிரியான குரலில் நிகிலன். ஆமா, பெத்தவங்க சேர்த்த சொத்துல மட்டும் பிள்ளைங்களுக்கு பங்கு இருக்கும்போது அவங்க செஞ்ச பாவத்துல பங்கு இல்லையா என்றார் இடக்காக சூரியகலா. உங்ககிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கலன்னா, நீங்க கல்யாணம் செஞ்சுக்க போறேன்னு சொன்னதும் எவ்வளவு ஆசையா கிளம்பி ஓடி வந்தேன் தெரியுமா? இதெல்லாம் இவளுக்காக தானா என்று தீக்ஷா அழத் துவங்க அவள் கையில் இருந்த 6 மாத குழந்தை லேசாக சினுங்கியது. சட்டென அதை வாங்கி சமாதானம் செய்து தன் தோளில் போட்டு நிமலன் தட்டி கொடுக்கவும் மீண்டும் உறக்கத்திற்கு சென்றது குழந்தை. அதில் தீக்ஷா மறுபடியும் எதுவோ சொல்ல முயல அவளை எதுவும் பேசாதே என்பது போல் ஒற்றை விரலை வாயில் வைத்து காண்பித்தவன், நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி எந்த பயனும் இல்ல தீக்ஷு என்றான் சற்று அழுத்தமான குரலில் நிமலன். ஆனா என்று தீக்ஷா அப்போதும் துவங்க, போதும் தீக்ஷு, உங்களுக்கு எப்படி இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையோ அப்படியே தான் எனக்கும். ஆனா எதுக்காக இத்தனை வருஷமும் ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு திட்டமிட்டு காத்திருந்தேனோ அதுக்கே பிரச்சனை வரும்னா அதை தடுக்க என்ன வேணும்னாலும் நான் செய்வேன். அதுக்கு சாட்சி தான் இவளும் இந்த கல்யாணமும். புரியுதா? இதுக்கு மேல இத பத்தி பேச எதுவும் இல்லை என்றான் கண்டிப்பான குரலில். அனைவரையும் ஒரு பார்வை பார்த்தவாறே நிமலன். ஆனா இதுல உன் வாழ்க்கை என்று சூரியகலா துவங்கவும், அப்படி ஒரு வாழ்க்கையே எனக்கு இல்லைன்னு நான் முடிவு செஞ்சு சில வருஷங்கள் ஆகுது பாட்டி என்றிருந்தான். முகமும் குரலும் இறுக நிமலன். அதில் மனம் தாங்காமல், என்ன கண்ணா இப்படி பேசுற என்று சூரியகலா கவலையாக கேட்கவும், வேற எப்படி பேச சொல்றீங்க பாட்டி? இத்தனை வருஷத்துல உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். எத்தனை முறை என் கல்யாண பேச்சை எடுத்திருப்பீங்க. அப்போ எல்லாம் அப்படி ஒரு எண்ணம் எனக்கு இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு இப்படி ஒரு கல்யாணத்தை அதுவும் சில மணி நேரத்துல செஞ்சு இருக்கேனா ஏன்னு யோசிக்க மாட்டீங்களா? உங்களுக்கு இவளை இந்த வீட்டுல பார்க்கும்போது எப்படி இருக்கோ அப்படிதான் எனக்கும் இருக்கு. உங்களுக்கு உங்க பையன் மேல இருக்க பாசமும் அன்பும் எனக்கு எங்க அப்பா மேல இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இது தவிர்க்க முடியாம நடந்த ஒரு விஷயம். அதுவும் அந்த ஜெயதேவை அழிக்க எனக்கு கிடைச்ச துருப்பு சீட்டா தான் நான் பார்க்கறேன். இத்தனை வருஷமா நான் காத்திருந்தது எல்லாம் நடக்க போகும் நேரம் அதுக்கு தடையா எது வந்தாலும் நான் அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா அடியெடுத்து வச்சு நம்ம இலக்கை அடைய நினைக்கும் நேரம் அதுக்கு இடையூற எது வந்தாலும் அதை தகர்த்து எரிஞ்சிட்டு நம்ம இலக்கை நோக்கி போய்கிட்டே இருக்கணும்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு. அவர் வார்த்தை தான் எப்பவும் எனக்கு வேத வாக்கு. இன்னைக்கும் அதைத்தான் மனசுல வச்சு இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சேன். நம்ம இந்த நிலைக்கு காரணமானவனை சும்மா விட மாட்டேன். அவனை அடியோட அழிச்சு ஒண்ணும் இல்லாம செய்யல நான் நிமலன் இல்ல என்றான் ஆத்திரத்தில் விழிகள் சிவக்க நிமலன். இதில் அடுத்து பேச முடியாமல் அனைவரும் திகைப்பு மாறாமல் நின்றிருக்க தன் கையில் இருந்த குழந்தையை நிக்கிலனிடம் கொடுத்தவன், உள்ளே கொண்டு போய் தூங்கவை என்று விட்டு மீண்டும் திரும்பி சூரியகலாவை பார்த்தவன், வெளியே இருக்கிறவங்களை சமாளிக்கவே எனக்கு நேரம் இல்லை. செஞ்சு முடிக்க வேண்டிய வேலை 1008 இருக்கு. இதுல நீங்க வேற என்னை போட்டு படுத்தாதீங்க. உங்களுக்கும் எனக்கும் பிடிக்குதோ இல்லையோ இவ இந்த வீட்டுல தான் இருந்தாகணும், இருப்பா என்றான் உறுதியான குரலில் நிமலன். இவ்வளவு நேரம் அவன் பேசியதையெல்லாம் கேட்டு திகைத்து போய் நின்றிருந்த தமையா தன் அதிர்வில் இருந்து மீண்டு, அப்படியெல்லாம் யாரும் என்னை பிடிக்காம இங்க வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு எல்லாம் ஊர் உலகத்துக்கு சொல்ல இந்த கல்யாணம் நடக்கணும், அவ்வளவுதானே. அதான் நடந்தாச்சே, இனி எதுக்கு நான் இங்க இருக்கணும், நான் போறேன் என்றாள் தமையா. உன் கல்யாணமே உன் முடிவை கேட்டு நடக்கல, இதுல இனி நடக்க போறத நீ முடிவு செய்ய முடியும்னு நினைக்கிறியா என்றான் வெறுப்பும் கேலியுமான குரலில் நிமலன்.
உங்களால என்ன கண்ட்ரோல் செய்ய முடியாது என்று வீம்பாக தமையா சொல்லவும், உன்னால என்ன மீறி இங்க இருந்து ஒரு அடி வெளியே எடுத்து வைக்க முடியாது என்றான் அவளை விட வீம்பான குரலில் நிமலன். இதில் அவனை முறைத்து கொண்டே வாயிலை நோக்கி நகர்ந்தவளின் வழியை மறிப்பது போல் இரண்டு பாதுகாவலர்கள் வந்து வாயிலில் நின்றனர். அதைக் கண்டு திகைத்தவள் கோபமாக திரும்பி நிமலனை பார்க்க, முடிந்தால் போ என்பது போலான முக பாவனையோடும் இதழில் நெளியும் நக்கல் புன்னகையோடும் நின்றிருந்தான் நிமலன். அதைக் கண்டு எரிச்சலான தமையா வேகமாக வெளியே செல்ல முயல மேலும் இருவர் அவளின் முன் வந்து கையை கட்டி கொண்டு நின்றனர். உன் வீட்டை விட்டு உங்க நொன்னன் ஏற்பாடு செஞ்ச பாதுகாப்பை விட்டும் வந்தது போல இவங்களையும் சுலபமா நினைச்சிடாத. இவங்களை மீறி உன்னால இங்க இருந்து ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்றான் கேலியான குரலில் நிமலன். அதில் அவனை தமையா முறைத்து கொண்டு நிற்க, இந்த வீட்டுக்குள்ள நீ வர மட்டும் இல்ல, வெளியே போகவும் நான் தான் முடிவு செய்யணும் என்றவன் திரும்பி தீக்ஷாவை பார்த்து, போ போய் ரெஸ்ட் எடு. இவ்வளவு காலையில இத்தனை அவசரமா உன்னை யாரு வர சொன்னா? அதுவும் குழந்தைய தூக்கிட்டு. நான் என்ன நிஜ கல்யாணமா செஞ்சிருக்கேன்? உன்னால கலந்துக்க முடியலையேன்னு நீ கவலைப்பட என்றான் அக்கறை குரலில் நிமலன். இதை கேட்டு விழிகள் கலங்க நிமலனை நெருங்கி அணைத்து கொண்டவள், உங்களுக்கு கல்யாணம்னு தெரிஞ்சதும் அவ்வளவு சந்தோஷப்பட்டேன் அண்ணா, ஆனா என்று அதற்கு மேல் பேச முடியாமல் தேம்ப என்று அவளை தட்டி கொடுத்தவன், போ போய் ரெஸ்ட் எடு என்றான் நிமலன். அவ்வளவு நேரமும் இந்த கல்யாணத்திற்கு பின் வேறு எதுவும் காரணம் இருக்குமோ என்று மனம் கலங்க பார்த்திருந்த சூரியகலா இப்போது நிமலன் பேசியதில் உண்டான தெளிவோடு அங்கிருந்து நகர்ந்தார். அடுத்து தீக்ஷாவும் உள்ளே செல்ல இதையெல்லாம் கண்டு எதுவும் பேச முடியாமல் நின்றிருந்தான் நிகிலன். அவனை என்ன என்பது போல நிமலன் கேள்வியாக பார்க்கவும் ஒன்றுமில்லை என்ற தலையசைப்போடு தமயாவின் பக்கம் பார்த்தவன் நீண்ட பெருமூச்சை வெளியேற்றிவிட்டு வெளிப்பக்கம் சென்றான் நிகிலன். அப்போது வரைக்கும் நிமலனை முறைத்து கொண்டு தமையா நின்றிருக்க, இனி இங்கதானே இருக்க போற, பொறுமையா முறைச்சுக்கலாம், இப்போ உள்ள போ என்றான் நிமலன். அவன் கேலி அவளை சீண்டிவிட, உங்களை மீறி போக முடியாதுன்னு அவ்வளவு தைரியம் இல்ல, நான் இங்க இருந்து போய் காண்பிக்கிறேன் என்று சவால் விடும் குரலில் அவள் கூற, ஆல் the best என்றிருந்தான் கொஞ்சமும் அலட்டி கொள்ளாத குரலில் நிமலன். அதில் அதற்கு மேல் அங்கு நின்று அவனிடம் மல்லு கட்ட விரும்பாமல் வேகமாக தன் அறையை நோக்கி நகர முயன்றாள் தமையா. அங்க இல்ல, மேல என்ற நிமலனின் குரல் அவளின் நடையை தடை செய்ய திரும்பி அவனை குழப்பமாக பார்த்தாள் தமையா. இனி ஓ ரூம் அது இல்ல, என் ரூம் மேல இருக்கு என்றவனை முறைத்தவள் திரும்பி கீழிருந்த அறையை நோக்கி நடக்க முயல அவளின் கையை பற்றி தடுத்திருந்தவன், மேலன்னு சொன்னேன் என்றான் ஒருவித அழுத்தத்தோடு நிமலன். அவன் பிடியில் இருந்து தன் கையை விடுவித்துக் கொள்ள முயன்றவள் அதன் இறுக்கம் அதிகரித்து கொண்டே செல்வதைக் கண்டு உண்டான வெறுப்பிலும் கோபத்திலும் எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காமல் மாடி பக்கம் செல்ல, அதன் பின் அவளின் பிடித்திருந்த கையை விடுவித்தவன் தமயாவின் பின்னால் சென்றான். நிமலனின் அறை மட்டுமல்லாமல் நிகிலன் மற்றும் தீக்ஷாவின் அறையும் அங்கு உண்டு என்பதால் தன் அறையை காண்பிக்க அவளோடே நிமலன் செல்ல, தன்மேல் நம்பிக்கை இல்லாமல் நிமலன் உடன் வருவதாக எண்ணிக்கொண்டவள் அந்த கோபத்தையும் சேர்ந்து தன் நடையில் காண்பிக்க உயர்தர தேக்கு மரத்தில் இழைத்து கட்டப்பட்டிருந்த அந்த மாடிப்படிக்கு தமயாவின் கோபம் புரியாமல் போக ஒரு திருப்பத்தில் அவளின் காலை அது இடறிவிட்டிருந்தது. அதில் தடுமாறி பின்னால் சரிய இருந்தவளை அவளுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்த நிமலன், ஏய் கேர்ஃபுல் என்று இடையோடு சேர்த்து தாங்கி பிடிக்க அவனிடம் இருந்து வேகமாக விலகி நிற்க முயன்றவளின் கால் பிசகி இருந்ததால் தமயாவால் சரியாக நிற்க முடியாமல் போக தடுமாறி அருகில் இருந்த கைப்பிடியை பிடிக்க முயன்று மீண்டும் விழப்போனாள் தமயா. அதில் சட்டென அவளை தன் கைகளில் ஏந்தி கொண்டான் நிமலன். இதை கொஞ்சமும் எதிர்பாராமல் திகைத்தவள் வேகமாக அவனிடம் இருந்து விடுபட முயல வழக்கம் போல் நிமலன் அதற்கு அனுமதிக்காமல் தன் பிடியை இறுக்கினான். இதில் உண்டான தள்ளுமுள்ளில் இருவரின் முகமும் அருகருகே வந்திருக்க சில நிமிடங்களுக்கு பிறகே இதை கவனித்த தமயா திகைத்து விழிக்க அதன் பிறகே இதை நிமலனும் கவனித்திருந்தான். சற்று வேகமாக அசைந்தாலும் இருவரின் இதழ்களும் உரசிக்கொள்ளும் தூரத்தில் இருந்தது. இருவரும் அதில் உண்டான திகைப்பில் அப்படியே அசையாமல் சில நொடிகள் நின்றுவிட பின் வேகமாக அவனிடம் இருந்து முகத்தை திருப்பிக் கொண்டு இறங்க முயன்றாள் தமயா. அதில் எழுந்த ஆத்திரத்தோடு சட்டென அவளை இறக்கிவிட்டவன், எங்க நட பார்க்கலாம் என்றான் எரிச்சலான குரலில் நிமலன். ஆனால் அவன் அப்படி திடீரென இறக்கிவிட்டதில் நிற்கவே முடியாமல் தடுமாறியவள் எங்கே நடப்பது? ஆனாலும் வீம்பாக அடிபடாத ஒற்றை காலை ஊன்றி குதித்து குதித்து ஏற முயன்றவள் மீண்டும் தடுமாறி சரிய, நீ அப்புறம் தனியா இருக்கும்போது இப்படி கம்பி மேல நடந்து வித்தையெல்லாம் காட்டு, இப்போ என்னையும் சேர்த்து தள்ளாம இரு என்றவாறே மீண்டும் அவளை ஏந்தி கொண்டவன் வேகமாக தன் அறைக்குள் நுழைந்தான். அவனிடம் பேசி இனி எந்த பயனும் இல்லை என்று புரிந்தது போல் தமயா முகத்தை திருப்பிக் கொண்டு அமைதியாகிவிட அவளை உள்ளே அழைத்து சென்று அங்கிருந்த பெரிய குஷன் சோஃபாவில் இறக்கிவிட்டவன் அதன் பின் அவளை கண்டு கொள்ளாமல் இறங்கி சென்று விட்டான். அதுவரை அவனிடம் காண்பித்துக் கொள்ளக்கூடாது என்று கட்டுப்படுத்தி கொண்டிருந்தவள் அவன் விலகி சென்ற பின் வலி விண்ணென தெறிக்க காலை பிடித்து கொண்டு அப்படியே அமர்ந்து விட்டாள். இன்னைக்கு நேரமே சரியில்லை போல, காலையில இருந்து பிரச்சனையாவே இருக்கு என்று புலம்பியவளின் அருகில் பொத்தென எதுவோ விழ திடுக்கிட்டு நிமிர்ந்தவள் நிமலன் தான் காலுக்கு போடுவதற்காக மருந்தை வீசிவிட்டு செல்வதைக் கண்டு அவனை வெறித்தாள். அதே நேரம் கீழே இருந்த அறையில், ஏன் தீக்ஷு, நீ தான் அந்த சேலை நகையெல்லாம் வாங்கினதா? எப்போ எங்க வாங்கின என்று விசாரணை நடத்தி கொண்டிருந்தார் சூரியகலா. ஆமா பாட்டி, காலையில தான் அண்ணா கால் செஞ்சு முழுசா எந்த விவரமும் சொல்லாம சட்டுன்னு கல்யாணம் செஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை. பொண்ணுக்கு பட்டு சேலையும் நகையும் எடுக்கணும். எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது, நீ செலக்ட் செஞ்சு கொடு. நம்ம PR showroom owner கிட்ட பேசியிருக்கேன். அவங்க ஸ்டாஃப் உனக்கு வீடியோ காலில் எல்லாம் டிஸ்பிளே செய்வாங்க, நீ செலக்ட் பண்ணு, அவங்க பேக் செஞ்சிடுவாங்கன்னு சொன்னார். நிறைய நேரமில்லை, சீக்கிரமா எல்லாம் முடின்னு சொன்னாங்க. நானும் இத்தனை நாள் கல்யாணம் வேண்டாம்னு சொன்ன அண்ணனே மனசு மாறி வந்திருக்கேன்னு வேற எதை பத்தியும் யோசிக்காம பார்த்து பார்த்து எல்லாம் செலக்ட் செஞ்சேன் என்றாள் தீக்ஷா. இந்த அதிரூப சுந்தரிய தான் கல்யாணம் செஞ்சுக்க போறேன்னு சொல்லலையா அவன் என்றார் அடுத்ததாக சூரியகலா. நிஜமாவே எனக்கு தெரியாது பாட்டி, தெரிஞ்சிருந்தா எப்படியாவது கெஞ்சி தடுக்க பார்த்திருப்பேன். எங்க அண்ணிய உடனே பார்க்கணும்னு தான் அவ்வளவு ஆசையா கல்யாணம் நான் வர்றதுக்குள்ள முடிஞ்சு போகும்னு தெரிஞ்சே அடுத்த ஃப்ளைட்ல டிக்கெட் போட சொல்லி கிளம்பி வந்தேன் தெரியுமா. ஆனா அதெல்லாம் இதுக்காகவான்னு நினைக்கும் போதுதான் என்றவள் தன் வார்த்தையை முடிக்காமல் அப்படியே நிறுத்தினாள் தீக்ஷா. அப்புறம் எப்படி வீட்டுக்குள்ள வரும்போதே விஷயம் தெரிஞ்சு கத்திக்கிட்டு வந்த என்று சிறிது நேரம் தோட்டத்தில் உலாவி விட்டு அப்போதே அங்கு வந்த நிகிலன் கேட்டான். டாக்ஸியில வரும்போதுதான் எல்லாம் தெரிய வந்தது. FM news கேட்டேன். அப்போவும் நம்பாம மொபைல்ல நியூஸ் வச்சு பார்த்தா எல்லாரும் ஒன்னா உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுக்கறாங்க. அண்ணா எப்படி இப்படி ஒரு முடிவுக்கு வந்தாருன்னு எனக்கு புரியவே இல்லை. ஆனா அந்த பொண்ணு கல்யாணம் நின்னு போன விஷயத்தை பத்தியும் சொன்னாங்களா? அவங்க அப்பா தான் சுயநலத்தின் மொத்த உருவமாச்சே, அவர் தான் எதுவோ செஞ்சிருக்கார். இதை இந்த பொண்ணும் சரியா பயன்படுத்திக்கிட்டு அண்ணனை கல்யாணம் செஞ்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டான்னு எனக்கு கோபம். அதான் வந்ததும் அவகிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன். என்ன இருந்தாலும் நான் அவளை அடிச்சு இருக்கக்கூடாது என்றாள் வருத்தமான குரலில் தீக்ஷா. அதெல்லாம் பரவாயில்ல, அவ என்ன தியாகியோட மகளா? நீ கவலைப்படுற அளவுக்கு எல்லாம் அவ ஆள் இல்ல, விடு என்றிருந்தார் அலட்சியமாக சூரியகலா. அதுவரை தீக்ஷாவின் இன்றைய செயலைக் கண்டு தன் உடன் பிறந்தவளா இப்படி என்ற அதிர்வில் நின்றிருந்த நிகிலனுக்கு இப்போதே அவளின் புரிதலான பேச்சைக் கண்டு சற்று நிம்மதியானது. எதிர்பாராத செய்தி கொடுத்த தாக்கமும் அதிர்வும் அவளை இப்படி எதிர்வினையாற்ற வைத்திருப்பதை புரிந்து கொண்டவன், சரி விடு தீக்ஷு என்றான் சமாதானமான குரலில் நிகிலன். இங்கு தமையாவுக்கு மருந்தை கொடுத்துவிட்டு உள் அறைக்குள் சென்று கதவடைத்து கொண்ட நிமலனின் மனம் ஒரு நிலையில் இல்லை. தன்னை பெற்றவர்களுக்கு பெரும் துரோகம் செய்துவிட்டது போல் ஒரு எண்ணம் அவன் மனம் முழுக்க நிறைந்து அவனை நிம்மதி இழக்க செய்து கொண்டிருந்தது. இது ஜெயதேவை கார்னர் செய்யவும் நான் நினைச்சதை செய்து முடிக்கவும் தான் இப்படி ஒரு முடிவை நான் எடுத்தேன்பா. இதை விட்டா தலைவர் சொன்னது போல என் அரசியல் எதிர்காலமே பாதிக்கப்பட்டா நான் என்ன செய்வேன்? இதுக்கா இத்தனை வருஷம் நான் காத்திருந்தேன்? உங்களுக்கு என்ன புரியுது இல்லப்பா என்று அங்கிருந்த சாய்வு நாற்காலியில் விழி மூடி சாய்ந்திருந்தவன் தன் மனதோடு போராடி கொண்டிருந்தான். நிமலனாலேயே இப்போது அவன் செய்திருக்கும் செயலை மன்னிக்க முடியவில்லை. இதில் பாட்டி மற்றும் தீக்ஷாவின் கோபம் தவறென அவனால் எப்படி சொல்ல முடியும்? ஓரளவு நிமலனின் மனதை கணித்திருந்ததால் தான் அதை தடுக்க நிகிலனும் முயன்றான் என்று புரிந்தாலும் இப்போதும் தமயாவின் மீதான நிகிலனின் அக்கறை நிமலனுக்கு எரிச்சலையே தந்தது. அதில் வெகு நேரம் அப்படியே விழிகள் சிவக்க அமர்ந்திருந்தவனுக்கு சற்று முன் தன் வாழ்க்கையை பற்றி சூரியகலா கவலைப்பட்டதும் அதற்கு அவன் அளித்த பதிலும் நினைவுக்கு வர வேதனையான முக பாவத்துக்கு மாறியவனின் நினைவுகள் எங்கெங்கோ பயணிக்க மெல்ல எழுந்து சென்று அங்கிருந்த கபோர்டை திறந்தான். இரண்டாம் அடுக்கில் உள்பக்கமாக இருந்த ஒரு சேஃபை நம்பர் போட்டு திறந்தவன் அதில் பொக்கிஷமாக இத்தனை வருடங்களாக பாதுகாத்து வைத்திருந்த சிறு வெல்வெட் பெட்டியை எடுத்தான் நிமலன். அதை திறந்தவன் உள்ளே இருந்த அந்த ஒற்றை கால் தங்க கொலுசை மெல்ல மயில் இறகால் வருடுவது போல் தன் விரலால் வருடிவிட்டவன் பின் எங்கே சற்று அழுத்தி எடுத்துவிட்டால் கூட அதற்கு வலிக்குமோ என்பது போல் மெதுவாக அந்த கொலுசை கையில் எடுத்தான். தன் உள்ளங்கையில் வைத்து அதை பார்த்தவனுக்கு சில வருடங்களுக்கு முன் இதை அணிந்து கொண்டு குதித்து ஓடி வந்த மென்பாதங்கள் மனக்கண்ணில் வந்து நிற்க விழிமூடி அந்த நினைவுகளோடு பயணிக்க முயன்றவன் தன் கையில் இருந்த கொலுசை உள்ளங்கையோடு சேர்த்து இறுக்கினான்.